விடுதலை சிறுத்தைகள் தோழர் ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு மண்ணுரிமை வாரம் கடைபிடித்து பஞ்சமி நில மீட்பு என்கிற ஒரு கருத்தரங்குக்கு அழைத்திருந்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் நான் கலந்து கொண்டேன். ஒடுக்கப்பட்ட dalit மக்களுக்கு அவர்களிடமிருந்த பறிக்கப்பட்ட நிலங்களை சட்டபூர்வமாக அவர்களுக்கு திருப்பி அளிக்க வேண்டும் என்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக இருக்கிறது. எனவே அவர்கள் கோரிக்கைக்கு நாங்கள் துணை நிற்போம். தமிழ்நாட்டில் SIR தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அந்த பணியை துவக்குவதாக அறிவித்திருக்கிறது. இது அரசியல் சாசனத்தின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல். ஏற்கனவே வாக்களிக்கிற 65 லட்சம் மக்களை பீகாரிலிருந்து நீக்கிவிட்டார்கள். குஜராத்திலும் இது தொடர்ந்தது. தமிழ்நாட்டிலும் அதே நோக்கோடு தான் அவர்கள் செயல்பட வந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் உறுதியாக அதை எதிர்க்க விரும்புகிறோம். இந்திய அரசியல் சாசனத்தில் அதை வடிக்கிற பொழுது டாக்டர் அம்பேத்கர் சொல்வார், இந்தியாவில் சமூகத்தில் ஜனநாயகம் இல்லை, பொருளாதாரத்தில் ஜனநாயகம் இல்லை, நம்மிடம் இருக்கிற வாக்குச்சீட்டில் தான் ஜனநாயகம் இருக்கிறது. பிறப்பால் உயர்வு, அவரிடம் இருக்கிற வாக்குக்கும் ஒரு மதிப்பு. பிறப்பால் தாழ்வு, அவர் கரங்களில் இருக்கிற வாக்குக்கும் ஒரு மதிப்பு. செல்வந்தர் கரங்களில் இருக்கிற வாக்குக்கும் ஒரு மதிப்பு, ஏழையின் கரங்களில் இருக்கிற வாக்குக்கும் ஒரு மதிப்பு. ஒரு வாக்கு ஒரு மதிப்பில் தான் சமத்துவம் இருக்கிறது, ஜனநாயகம் இருக்கிறது. இதையும் பறித்துவிட்டால் இந்தியாவினுடைய ஒற்றுமை சாத்தியமில்லை, ஜனநாயகம் சாத்தியமில்லை என்று டாக்டர் அம்பேத்கர் அன்றைக்கே சொன்னார். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களின் வாக்குரிமையை பறிக்கிற நோக்கோடு தான் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. கண்டறிவது, பிறகு நீக்குவது, நீக்கியவர்களை இந்தியாவிற்குள்ளேயே அகதிகளாக அமர்த்துவதா? எனவேதான் இந்திய நாடாளுமன்ற முறைமையின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் என்று நாங்கள் சொல்கிறோம். SIR நோக்கம் திமுக வெற்றி பெற்றுவிடக்கூடாது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடக்கூடாது. திமுக சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. எனவே சிறுபான்மை மக்களின் வாக்குகளை குறிவைக்கிறார்கள் என்கிற அச்சம் ஏற்படுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள், எளிய மக்களின் வாக்குகளை குறிவைக்கிறார்கள், குறிவைத்தார்கள் பீகாரில். எனவேதான் தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தில் தன்னாட்சி விழுமியங்களை கொண்டது. ஆனால் அதை ஒன்றிய அரசு வளைக்கிறது. எனவே தன்னாட்சி விழுமியங்கள் இன்றைக்கு நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறது, ஜனநாயக விழுமியங்கள் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறது, நாடாளுமன்ற விழுமியங்கள் நெருக்கடிக்குள்ளாகிறது. எனவேதான் இது எதுக்கு இவற்றையெல்லாம் சந்திப்பதற்காக தான் 2ஆம் தேதி தமிழக திமுக தலைவர், தமிழக முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பெடுத்திருக்கிறார். அதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கலந்து கொள்ளும். தமிழக முதல்வருக்கு தமிழ்நாட்டின் உரிமைக்காக, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பதற்காக, சட்ட முறைமைகளை காப்பதற்காக அவர் எடுக்கிற முயற்சிகளுக்கு, அவர் நடத்துகிற போராட்டங்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு அதிமுக ஆதரவு தெரிவிச்சிருக்குல்ல சார்,
சார் திமுக
எதுக்கு
சர் திட்டம் எஸ்ஐஆருக்கு அதிமுக ஆதரவு தெரிவிச்சிருக்கு, அது பற்றி உங்களுடைய கருத்து?
அதிமுக மெல்ல மெல்ல நிறம் மாறுகிறது. அது நிறம் மாறக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக வடிவம். எனவே அந்த ஜனநாயக வடிவத்தை சகோதரர் எடப்பாடி அவர்கள் சிதைத்துக் கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக கூட்டணியில பிளவு இருக்குன்னு நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு.
எந்த பிளவும் இல்லை, மேலே மேலே நெருக்கம் இருக்கிறது, மேலே மேலே உறுதி ஏற்படுகிறது. நாங்கள் தான் வெல்லுவோம். தமிழக முதல்வர் துவக்கி இருக்கிற போராட்டம் தமிழ்நாட்டுக்கானதல்ல, அதற்கு மட்டுமானதல்ல, india முழுவதும் இருக்கிற மாநிலங்களின் உரிமைகளுக்கான போர் அந்த போர். எனவே திமுக தலைமையிலான கூட்டணி வெல்லும், நாங்கள் வெல்லுவோம், தமிழ்நாடு வெல்லும்.
சார், இப்போ பாதிக்கப்பட்ட மக்களை வந்து இந்த அங்கேருந்து கரூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்து மாமல்லபுரத்துல vijay பார்த்திருக்காரு. அது தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததே இல்லை அப்படின்றது சொல்றாங்க. அது எப்படி
இல்லை, இந்திய அரசிலே நம்ம கேள்விப்பட்டதில்லை. பாதிக்கப்பட்டவரை நோக்கி தான் நாம் செல்லுவோம். நேரு அவ்வாறு தான் சென்றார், காந்தி அவ்வாறு தான் சென்றார், தமிழ்நாட்டில் இருக்கிற தந்தை பெரியார் அவ்வாறு தான் சென்றார், தமிழக அரசியல் தலைவர் எல்லாம் அவ்வாறு தான் சென்றார்கள். கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவா வீடு வீடாக சென்று பார்த்த காலங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் தமிழ் மரபு, இந்திய மரபு. அந்த மரபுகளை சகோதரர் vijay கடந்து செல்கிறார். அது பொது வாழ்வுக்கு நல்லதல்ல.
சார், தமிழக அரசு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கள்ளக்குறிச்சியில் விசுத்தாரங்க சாட்டி இருந்தாங்க, அது 10 லட்ச ரூபா தராங்க. அதை மாதிரி பார்த்தா கூட்டம் மின்னல் தாக்கி இறங்குறவங்கள 3 லட்சம் 5 லட்சம் அது மாதிரி தான் நிவாரணம் தராங்க.
விவசாயிகளுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு அவரது உரிமையின் பக்கம் மிக உறுதியாக இருக்கிற கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அவர்கள் கோரிக்கைகளின்பால் உறுதியாக நிற்கிற கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இது நல்ல கருத்து. இதை பற்றியும் முதல்வர் சிந்திக்க வேண்டும். இன்னும் கூடுதலாக விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு கூடுதலாக நிவாரணங்களை தருவது குறித்து தமிழக அரசு சிந்திக்க வேண்டும்.
டெல்டால வந்து நெல் மூட்டைகள் நேரடி கொள்முதல் சேதமடைஞ்சிருக்கு.
ஆமாங்க, இயற்கை எதிர்பாராத இயற்கை சீற்றங்களின் போது
நடவடிக்கை இயற்கை சீற்றம் இருக்கு, அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொள்ளலையே.
நிச்சயமா
டாஸ்மாக் குடோனை பாதுகாக்கிறவங்க நெல்லை பாதுகாக்க
இரண்டு மடங்கு உற்பத்தி ஆகியிருக்கிறது. இடையில் இயற்கை சீற்றத்தை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். மழை, அரசாங்கம் 2 மடங்கு விளைந்ததற்கே அரசினுடைய உதவிகள் இருக்கிறது. ஆனால் எதிர்பாராத இந்த சூழல் ஏற்பட்டவுடன் தமிழக முதல்வர் உடனடியாக உத்தரவுகளை பிறப்பித்து இப்பொழுது ஏறத்தாழ எல்லாவற்றையும் அறுவடை செய்து முடித்திருக்கிறார்கள். இழப்பீடுக்கும் அரசு அறிவிப்புகளை செய்திருக்கிறது, நிர்வாகம் அறிவிப்புகளை செய்திருக்கிறது. அதை மீறி எங்காவது குறைகள் இருக்குமானால் அந்த குறைகளை நாம் எடுத்துச் செல்லலாம். உழவர் சார்பாக, விவசாயிகளின் சார்பாக தயக்கமில்லாமல் எடுத்துச் செல்லலாம்.
ஆண்டுதோறும் குறைகளை எடுத்து சொல்றோம், இழப்பீடு கொடுக்குறாங்க.
நிரந்தர தீர்வு என்பது நிலங்கள் பொது உடைமையாக்கப்பட வேண்டும், நிலமில்லாத ஏழைகளுக்கு பிரித்தளிக்கப்பட வேண்டும், அப்படி ஒரு கம்யூனிஸ்ட் புரட்சி ஏற்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணை செய்ய வேண்டும். அந்த காலத்தை நோக்கி நாம் நடைபோடலாம்.